ரமதானே மண்ணாகி கொண்டிருக்கிறான். கஞ்சி காய்ச்சறவனுக்கே தொழுகை இல்ல பள்ளியில. பள்ளிகளுக்கு பெயிண்ட் அடிக்கிறவனுக்கு இக்காம சொல்லக்கூட காசின்னானா பெயிண்ட் அடிக்கிறார், காசின்னானா அவங்களுக்கு சேர்த்தான் இக்காமத். அவர் நினைக்கிறார் முஸ்லிமாக்கள் தொழுகிறாங்க. அப்ப நீங்க யார் பாப்பா? பள்ளிகளுக்கு வேலை செய்யறவனுக்கு தொழுகை இல்லை, பள்ளியில கஞ்சி காய்ச்சறவனுக்கு தொழுகை இல்லை, இருபத்தி ஏழு அன்றைக்கு பார்சல் பேக் பண்றவனுக்கு தொழுகை இல்லை. எதுக்கு ரமதான்? சாப்பிடுறது குடிக்கிறது கஞ்சி குடிக்கிறதுக்கா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான ரமதான், ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் பாவ மன்னிப்பும் இத்துக்கும் மினன்னார் நரகத்தினுடைய விடுதலையும் தரப்பட்ட அந்த ரமதானுடைய மாதம். ஒரு இரவு அல்லாஹ் வச்சிருக்கிறான், ஆயிரம் மாதங்களோட சிறந்த இரவு. இரா காலங்கள் நின்று வணங்கினா அவருக்குடைய முன்பின் பாவம் மன்னிக்கப்படுது, பகல்ல நோன்பு பிடிச்சா மன்னிக்கப்படுது. இவ்வளவு சிறப்புகளை சுமந்த ரமதான்ல எத்தனை பேர் நோன்பு பிடிக்காம, எத்தனை பேர் ராவல்னா ரோட்ல கைவாரி, எத்தனை பேர் வீட்டுல தூங்குறாங்க, எத்தனை பேருக்கு தொழுகை இல்ல, எத்தனை பேர் பாவம் செய்யறாங்க, எவ்வளவு அநியாயம் நடக்குது. ரமலான முதலாவது விளங்கணும் என்ன?